வணக்கம் நண்பர்களே, ஹெர்பு ஹெல்ப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பால் கூட இந்த 3 சீக்ரெட் பொருளை கலந்து தொடர்ந்து 7 நாளுக்கு குடிச்சு பாருங்க. உங்களோட உடம்புல பல அற்புதங்கள்லாம் நடக்கும். அதாவது 100 வயசானாலும் உங்களுக்கு மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், இரத்த குறைபாடு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு, ஞாபக சக்தி குறைபாடு, நீரிழிவு நோய், புற்றுநோய் மற்றும் இதய நோய்களும் வராமல் ஆண்டாண்டுக்கும் ஹெல்த்தியாக இருக்க இந்த 3 பொருள் மட்டுமே போதும். இப்போ இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைல் மற்றும் உணவு பழக்கங்களால் ஒரு வீட்டில் குறைஞ்சது ஒருத்தருக்காவது இது போன்ற ப்ராப்ளம் இருக்கும். அதுக்கு அவங்க எந்த விதமான டென்ஷனும் இல்லாமல் ஒரு டம்ளர் பாலில் இந்த பொருட்களை மட்டுமே கலந்து குடித்தாலே போதும், உடலில் இருக்கிற வலிகள் எல்லாமே சட்டுன்னு பறந்து போயிடும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஸோ 100 வயசானாலும் மூட்டு வலி, இரத்த குறைபாடு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு, ஞாபக சக்தி குறைபாடு இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் அந்த 3 சீக்ரெட் பொருள் என்ன, அதனால நமக்கு உண்டாகக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிற முழு விவரமும் தெளிவாக தெரியும். ஸோ அந்த வரிசையில் நம்ம பார்க்க போகிற முதல் பொருள் லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டை சமையலில் அதிகமாக பயன்படுத்துகிற ஒரு மசாலா மூலிகை பொருள். இதில் உள்ள அரோமேட்டிக் பொருட்கள் நம்ம சமைக்கக்கூடிய உணவுகளில் சுவையையும் நறுமணத்தையும் அதிக அளவில் அதிகரிக்க வைக்கக்கூடியது. முக்கியமாக பிரியாணி, சிக்கன், மட்டன் போன்ற உணவுகளில் நம்ம தவறாமல் சேர்க்கக்கூடிய ஒரு பொருள் தான் பட்டை. இதில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. குறிப்பாக மற்ற மசாலா மூலிகை பொருட்களை காட்டிலும் இதில் அதிக அளவில் ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அதுபோல் potassium, manganese, calcium, magnesium, zinc மற்றும் இரும்பு சத்தும் லவங்கப்பட்டையில் இருக்குது. ஸோ ஒரு டம்ளர் பசும்பாலை சூடாக்கிட்டு அதில் 2 இன்ச் அளவுக்கான லவங்கப்பட்டையை சின்ன சின்னதாக உடச்சி சூடாக இருக்கிற பாலில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கணும். லவங்கப்பட்டைக்கு பதிலாக லவங்கப்பட்டை பொடியவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பொடி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 200 ml பசும்பாலுக்கு வெறும் 1/4 டீஸ்பூன் பட்டை பொடி கலந்தாலே போதுமானது. இந்த ரெமடியை நீங்கள் நைட்டு சாப்பிட்டுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தொடர்ந்து 7 நாளுக்கு குடிச்சிட்டு வரணும். அதுபோல் குடிச்சிட்டு வரும் பொழுது உங்களோட உடம்புல இருக்கிற ஒவ்வொரு எலும்புகளும் மூட்டுகளும் ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய உணவு முறைகளால் எலும்புகளுக்கும் மூட்டுகளுக்கும் தேவையான ஊட்டச்சத்துக்கள் எதுவுமே கிடைக்காம எலும்புகள் பலவீனமாகி கொஞ்சம் கொஞ்சமாக தேய ஆரம்பிக்கும். அதனால் எலும்புகளை இணைக்கிற மூட்டுகளும் பலவீனமாகி மூட்டு மூட்டுக்கு வலி உணர்வும் வீக்கமும் வரும். அதுக்கு இந்த ரெமடியை தொடர்ந்து ஒரு வாரம் எடுத்துட்டு வரும் பொழுது சிறப்பான பலன் கிடைக்கும். அப்புறம் பட்டையில் நம்ம உடலுக்கு தேவையான அத்தியாவசிய சத்தான இரும்பு சத்து இருக்குது. அது உடலுக்கு போதுமான அளவில் ரத்தத்தை உற்பத்தி பண்ணி ரத்த சோகையை போக்கும். ஸோ உடலில் ரத்தமே இல்லை, எப்போவுமே சோர்வை தான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த ரெமடியை எடுத்துக்கலாம். பிறகு லவங்கப்பட்டையில் ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்டான பாலிபீனால் மற்றும் புரோந்தோசைனின் அப்படிங்கிற சத்துக்கள் இருக்கிறதால அது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வைக்கும். குறிப்பாக இதில் antifungal properties, anti bacterial properties மற்றும் ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதால அது சுவாச நோய்கள் வரவிடாமல் தடுக்கும். ஸோ மழை காலத்தில் இந்த ரெமடியை நீங்கள் ட்ரை பண்ணும் பொழுது மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலியோட சேர்த்து சுவாச நோய்களான சளி, இருமல், ஜலதோஷத்தையும் கட்டுப்படுத்தலாம். அடுத்து பட்டை நம்மளோட மூளை செயல்திறனையும் நினைவாற்றலையும் அதிகரிக்க வைக்கும். மூளையோட செயல்திறன் குறையும் போது தான் பார்க்கின்சன் நோயும் அல்சைமர் நோயும் நமக்கு வரும். இது வயசான காலத்தில் வரக்கூடிய மூளை சம்பந்தமான நோய் தான். அதுக்கு பாலில் பட்டையை சேர்த்து குடிக்கும் பொழுது அதில் உள்ள சத்துக்கள் மூளையோட செயல்திறனை அதிகரிக்க வச்சு மெமரி பவரையும் ஷார்ப்னஸையும் அதிகரிக்க வைக்கும். அப்புறம் பட்டையில் உள்ள பாலிபீனால் மற்றும் நார்ச்சத்து ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கண்ட்ரோலில் வச்சிருந்து டைப் 2 நீரிழிவு நோய் வராமல் தடுக்கும். அதுபோல் பட்டையில் உள்ள ஆன்டி கார்சினோஜெனிக் அப்படிங்கிற பொருள் புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை தடுத்து புற்றுநோய் வரவிடாமல் உடல் ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற ரெண்டாவது சீக்ரெட் பொருள் பாதாம் பருப்பை பலரும் ஸ்நாக்ஸ் போல் கை நிறைய எடுத்துட்டு ஒன்று ஒன்றா வாயில் போட்டு கொறித்து சாப்பிடுவாங்க. ஆனால் பாதாம் பருப்பை கை நிறைய எடுத்து சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. வெறும் 4 பாதாம் பருப்பு சாப்பிட்டாலே நமக்கு போதும். அதில் உள்ள முழுமையான சத்துக்களும் நமக்கு கிடைச்சிரும். அதுக்கு 8 மணி நேரத்துக்கு முன்னாடி 4 பாதாம் பருப்பை ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி அதில் போட்டு ஊற வச்சுட்டு பிறகு 8 மணி நேரம் கழித்து அதுக்கு மேலே இருக்கிற தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன உரலில் போட்டு பாதாம் பருப்பை 1-2 இடித்து அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் பசும்பாலை சூடாக்கிட்டு அதில் நம்ம இடித்து வச்சுருக்கிற பாதாம் பருப்பை போட்டு கொதிக்க வச்சு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணும்.
இதை தொடர்ந்து 7 நாளுக்கு ஃபாலோ பண்ணிட்டு வரும் பொழுது பாதாமில் சோடியம், பொட்டாசியம், டயட்ரி ஃபைபர், இரும்புச்சத்து, விட்டமின் B6, magnesium, calcium போன்ற ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ஸோ பாதாம் பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும் பொழுது நம்ம உடலில் ஓடுற ரத்தம் சீரான முறையில் இருக்கும். அதில் எந்த விதமான தடங்களும் இருக்காது. அதுபோல் ரத்தத்தில் சரியான ரேஷியோவில் எல்லா சத்துக்களுமே இருக்க வேண்டியது அவசியம். ஆனால் ரத்தத்தில் உள்ள வெள்ளை மற்றும் சிவப்பணுக்களில் ஏதாவது குறைபாடு இருந்தாலும் அதுவும் நம்ம உடலுக்கு ப்ராப்ளம் தான். ஸோ வெள்ளை மற்றும் சிவப்பணுக்களோட உற்பத்தியை அதிகரிக்க வச்சு அனிமியா வரவிடாமல் உடலை எப்பவுமே புத்துணர்ச்சியோட வச்சிருக்கவும் பாதாம் பால் ஹெல்ப் பண்ணும். அடுத்து மூளை எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்க பாதாம் பாலில் உள்ள ரிபோஃப்ளோவின் அப்படிங்கிற விட்டமின் பியும் எல் கார்னிடைன் அப்படிங்கிற அமினோ ஆசிட்ஸும் மூளையோட செயல்திறனை அதிகரிக்க வைக்கும். அதனால புத்தி கூர்மை இன்க்ரீஸ் ஆகும். நரம்புகளோட இயக்கத்துக்கும் பாதாம் பெரிதும் ஹெல்ப் பண்ணக்கூடியது. பாதாம் உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற கெட்ட கொழுப்பு சத்துக்கள் உடல்ல சேர விடாது. ஸோ பாதாம் கலந்த பாலை குடிச்சிட்டு வரும் பொழுது இதய நோய் வர்றதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. அதுபோல் இதில் அதிக அளவில் புரதம், கால்சியம் மற்றும் விட்டமின்ஸ் இருக்கிறதால உடலில் உள்ள எலும்புகளையும் நரம்புகளையும் தசைகளையும் வலுவாக்கும். அதனால் மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, கை கால் குடைச்சல், உடல் வலி போன்ற வலிகள் நீங்கி உடலுக்கு அதிக அளவில் ஆற்றல் கிடைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு காரணமாக வரக்கூடிய ஜுரம், சளி, இருமல் போன்ற சுவாச கோளாறுகளுக்கும் இந்த ரெமடியை நீங்கள் எடுத்துக்கலாம். நீரிழிவு நோயாளிகள் ரத்தத்தில் சுகர் லெவலை கட்டுப்படுத்தும். பாதாமில் உள்ள சத்துக்கள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, ஞாபக சக்தி குறைபாடு, இரத்த குறைபாடு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடுகளுக்கு ஸோ இது போன்ற ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தினமும் 4 பாதாம் பருப்பை பாலில் போட்டு கொதிக்க வச்சு தாராளமாக குடிச்சிட்டு வரலாம் நண்பர்களே. அடுத்து நம்ம பார்க்க போகிற மூணாவது சீக்ரெட் பொருள் கசகசா. அளவற்ற பயன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய கசகசாவை அளவுக்கு மீறி பயன்படுத்தவே கூடாது. பாதாம் போலவே தான் இதை வெறும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பயன்படுத்தினாலே அதில் உள்ள முழு சத்துக்களும் கிடைச்சிரும். ஸோ அதுக்கு ஒரு டம்ளர் பசும்பாலை சூடாக்கிட்டு அதில் வெறும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கசகசாவை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா அதை நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தூங்க போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி குடிச்சிட்டு வரணும். இந்த கசகசாவிலையும் நிறைய நியூட்ரிஷன் இருக்குது. அதாவது கசகசாவில் Vitamin C, iron, vitamin B6, magnesium, calcium, dietary fibre, அப்புறம் நேச்சுரல் சுகர், சோடியம், பொட்டாசியம் போன்ற நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ இந்த கசகசா கலந்த பாலை நம்ம குடிச்சிட்டு வரும் பொழுது நம்ம உடலில் நம்மளாலே நம்ப முடியாத அளவுக்கு அதிக அளவில் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நாம் எந்த ஒரு கஷ்டமான வேலையும் செய்கிறதுக்கு நம்ம உடலில் அதிக அளவில் எனர்ஜி தேவைப்படும். உடலுக்கு போதுமான அளவு கார்போஹைட்ரேட் இருந்தாலே போதும், அது ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம உடலில் எனர்ஜியை உற்பத்தி பண்ணும். இந்த கார்போஹைட்ரேட் சத்து கசகசாவில் இருக்கிறதால அதை நாம் பாலில் கலந்து குடிக்கும் பொழுது நம்ம உடலில் அது கரையும். அப்போ அது எனர்ஜியாக இன்க்ரீஸ் ஆகும். அதுபோல் சோர்வுக்கு வழிவகுக்கிற கால்சியம் குறைபாடு வரும் பொழுதும் அது கால்சியம் குறைபாட்டை நீக்கி உடலுக்கு போதுமான அளவில் கால்சியத்தை கொடுக்கும். இந்த கால்சியம் சத்து குறைபாடால் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் தான் எலும்பு பலவீனமாகிறது. அதாவது நம்ம எலும்புகளோட வலிமைக்கு போதுமான கால்சியம் மற்றும் தாமிரச்சத்து இல்லாமல் இருக்கும் பொழுது நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, முதுகு வலின்னு ஒவ்வொரு வலிகளும் வர ஆரம்பிச்சிரும். 40 வயசுக்கு அப்புறம் எலும்பு தேய்மானம் அடையிறது நார்மல் தான். ஆனால் நாம் இப்போ சாப்பிடக்கூடிய சத்தே இல்லாத உணவுகளால் வயசு வித்தியாசம் இல்லாமல் இப்போ எல்லாருக்குமே எலும்புகள் பலவீனமாகி தான் இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் கால்சியம் மாத்திரைகளை சாப்பிட்றத விட கசகசா விதைகளை பாலில் கலந்து குடிக்கும் பொழுது எலும்புகளையும் அதோட தொடர்புடைய திசுக்களையும் பலப்படுத்தும். முக்கியமாக இந்த கசகசாவில் உள்ள பாஸ்பரஸ் சத்து எலும்பு திசுக்களை ஸ்ட்ராங்காக்கும். ஸோ நீங்கள் கசகசாவை எடுத்துகிட்டு வரும் பொழுது 100 வயசானாலும் உங்களுக்கு எலும்பு சம்பந்தமான, மூட்டு சம்பந்தமான எந்த ஒரு குறைபாடும் வராது. அப்புறம் கசகசாவில் கால்சியம், இரும்புச்சத்து மற்றும் தாமிரச்சத்து இருக்குது. இந்த சத்துக்கள் உங்களோட மூளை ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமானது. ஸோ இந்த சத்துக்கள் நரம்பியல் கடத்திகளோட செயல்பாட்டை ஒழுங்குபடுத்த ஹெல்ப் பண்ணும். அதனால் உங்களோட அறிவுத்திறன் மங்குதல் குறைபாட்டை நிவர்த்தி பண்ணி மூளையோட மெமரி பவரையும் ஷார்ப்னஸையும் அதிகரிக்க வைக்கும். அதுக்கப்புறமா இந்த கசகசா விதைகளில் இருக்கக்கூடிய இரும்புச்சத்து, துத்தநாகச்சத்து, விட்டமின் சி போன்ற சத்துக்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வைக்கும். இதில் உள்ள துத்தநாக மூலக்கூறுகள் சுவாச கோளாறுகளை சரி செய்கிறதுல 100% ஹெல்ப் பண்ணக்கூடியது. அதுபோல் இதில் அதிக அளவில் டயட்ரி ஃபைபர் இருக்கிறதால அது உங்கள் உடலில் இருக்கிற ஒட்டுமொத்த கெட்ட கொழுப்பு சத்துக்களையும் கரைச்சி வெளியேற்றி உங்களோட இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். முக்கியமாக இந்த கசகசா விதைகளில் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்டும் ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட்டும் இருக்கிறதால அது வந்து உங்களோட ஹெல்த்துக்கு ரொம்பவே முக்கியமான சத்துக்கள். அதுபோல் கசகசா விதைகளை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களோட ரத்தத்தில் சர்க்கரை அளவை கண்ட்ரோலில் வச்சுருக்கும். அப்புறம் கசகசா விதைகளில் கார்சினோஜெனிக் அப்படிங்கிற நச்சுக்களை நீக்கிற என்சைம் இருக்குது. ஸோ நீங்கள் அதை வந்து பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும் பொழுது உங்களுக்கு கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக குறைவு தான். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கசகசாவை பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும் பொழுது தூக்கமின்மை ப்ராப்ளம் நீங்கி நல்ல தூக்கத்தை வரவழைக்கும். ஸோ இன்றைக்கி நாம் பார்த்த இந்த 3 சீக்ரெட் பொருளில் ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் பாலில் கலந்து தொடர்ந்து 7 நாளுக்கு குடிச்சிட்டு வாங்க. அதோட முழுமையான பலன்களும் உங்களுக்கு ரொம்பவே தெளிவாக கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைஃப் லாங் கூட இந்த ரெமடியை பயன்படுத்திட்டு வரலாம். எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் உங்கள் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அள்ளி கொடுக்கறதோடு சேர்த்து உங்கள் உடலில் வரக்கூடிய எல்லா விதமான வலிகளையும் போக்கும். முக்கியமாக மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, கை கால் வலி, கை கால் குடைச்சல், உடல் வலி, உடல் சோர்வு, இரத்த குறைபாடு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு, ஞாபக சக்தி குறைபாடு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு போன்ற அனைத்து விதமான முக்கியமாக நம்ம உடலில் வரக்கூடிய இது போன்ற ப்ராப்ளம்ங்களுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் தரக்கூடியது இன்றைக்கி நாம் பார்த்த இந்த 3 ரெமடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணிடுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம ஹெர்பு ஹெல்ப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.